Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்மள நிறைய பேர் கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு போனால் அந்த பெருமாளுடைய பிரசாதம்னு நான் சொல்கிறது இப்போ வந்து ஏதோ பொங்கலோ புளியோரையோ கிடையாது. தீர்த்தமோ, பெருமாள் கோவிலாக இருந்தால் தீர்த்தம், துளசி, இந்த ஷட்டாரின்னு சொல்லுவார்கள் பெருமாளுடைய திருவடி, இது எல்லாத்தையும் நம்ம பிரசாதமாக பெற்றுக்கொள்ள போகிறோம். எந்தெந்த காலங்களில், சில காலங்களில் தீர்த்தம் கிடைக்கலாம், சில காலங்களில் தீர்த்தமும் ஷட்டாரியும் கிடைக்கலாம், சில காலங்களில் அதோட சேர்த்து திருத்துழாயும் கிடைக்கலாம், சில காலத்தில் வெறும் துளசியோ புஷ்பமோ இது மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்பார்கள். சில நேரங்களில் தாயார் சன்னதியில சில கோயில்களில் குங்குமம் கொடுக்கலாம். இது இத்தனையும் ஒரு பெருமாள் கோவில்னு நம்ம போனோம்னா நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு பிரசாதங்கள் உண்டு. இப்போ நாம சொல்றது எல்லா கோயிலுக்கும் நீங்கள் எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த பிரசாதத்தை எப்படி வாங்கணும் அப்படின்னு ஒரு நடைமுறை இருக்கு. அதாவது நம்ம பெரியவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு தீர்த்தம்னு வச்சுப்போமே, கோயிலில் தீர்த்தம் வாங்கணும். எப்படி வாங்குவோம்? எல்லாரும் இப்படி கை காட்டுறார்கள், இப்படியெல்லாம் கை காட்டுறார்கள். தீர்த்தத்தை கையில சாதிச்ச உடனே, அதாவது கையில விட்ட உடனே இந்த பக்கம் வழியை வழிஞ்சிரும். சில பேருக்கு வாங்கவே தெரியாது. அப்படி வாங்குறதுக்குள்ள எப்படி வாயில பாதி இங்கெல்லாம் வழிஞ்சு ரொம்ப சிரமமா இருக்கும் அந்த கையில தீர்த்தத்தை வாங்கி அவளுக்கு வாயில சாப்பிட்றதுக்கு. அது எவ்வளோ கஷ்டப்படுறா பல பேருங்கிறத நானும் பார்த்துருக்கேன். இப்போ தீர்த்தம் வாங்குறது எப்படி? ரொம்ப சுலபம். இந்த கை இருக்கு, இந்த ஒரு விரலை முன்னால கொண்டு வரோம், மடிக்கக்கூடாது, இப்படி இப்படி முன்னால கொண்டு வரோம். இந்த விரலால, அதாவது நம்மளுடைய பெருவிரலால இது இப்படி ஒரு லாக் பண்றோம். என்ன பண்ணியிருக்கேங்கிறத பார்த்துருப்பீங்க. இவ்வளவுதான். இது ஒரு முத்ரை, பசுமாட்டோட காது மாதிரி இருக்கும், கோகர்ணம். நிறைய விஷயம் சொல்றா அதுக்கு. இருந்தாலும் நம்ம இப்படி பார்த்துப்போம். இந்த ஒரு விரலை முன்னால கொண்டு வரோம், இப்படி லாக் பண்றோம். இந்த இடத்துல ஒரு குழி இருக்கும். இந்த இடத்துல என்ன பண்ணாலும் தீர்த்தம் வெளியில வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இப்படி வாங்கிண்டா இதுல கையில தீர்த்தத்தை விட்டு பாருங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் அப்படியே இருக்கும். குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும். தீர்த்தமா இப்படி வாங்கிக்கிற தீர்த்தத்தையே அடியில இந்த உத்திரியத்தையோ இல்லை எதையாவது வச்சு அப்படி ரொம்ப பார்த்து பார்த்து பெருமானுடைய தீர்த்தம் ஸ்ரீபாத தீர்த்தம், அது பெருமாளுக்கு வந்து உபச்சாரங்கள்லாம் பண்ணி அந்த தீர்த்தத்தை நமக்கு அவருடைய சேஷமா நமக்கு பிரசாதிக்கிறார்கள். அது கீழே விழுந்துடக்கூடாது, கீழே சிந்திடக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளோ பவ்யமா வாங்குவா. வாங்கினோடனே தலையை குனிஞ்சு தானும் கொஞ்சம் குனிஞ்சு பவ்யத்தோட அதை ஸ்வீகரிச்சுக்கிறதுன்னு சொல்றது, அதை எடுத்துக்கிறது, சாப்பிடுறது, இப்படின்னு ஒரு நடைமுறை இருக்கு தீர்த்தம் வாங்குறதுக்கு மட்டும். இது தவிர அந்த சட்டாரி பெருமானுடைய திருவடி நிலைகள் அதை கொண்டு வந்து நம்ம சிரசுல வைக்கிறதுக்காக அந்த அர்ச்சகர் கொண்டு வரார். நிறைய பேரை நானும் பார்ப்பேன், இப்படிதான் நிற்பார்கள். சும்மா சில பேர் பேருக்கு அந்த தலையை எப்படி குனியலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு அப்படி குனிவார்கள். அதுல பெரியவர்கள்லாம் இந்த இடத்துல யார் ஒருத்தர் குனியலையோ அவர்கள் பல நேரங்கள்ல பலர்கிட்ட சம்பந்தமே இல்லாம குனிஞ்சிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பெருமானுடைய திருவடி அந்த சடாரிங்கிறது பக்கத்துல இருக்கிறவருக்கு சாதிக்கிறதுக்கு முன்னாலேயே நாம ரெண்டு கையும் கூப்பி இப்படி தலையை குனிஞ்சிடணும்.
இப்படி வாங்குறதோ இல்லை சும்மா இப்படிங்கிறதோ, சில பேர் வாங்குற இப்படி இப்படி முகவாய் கட்டை பிடிச்சிட்டு இப்படி ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி நின்றுட்டு இருப்பார்கள். அதுக்கு கொடுக்குற மரியாதை அது கிடையாது. இப்போ பக்கத்துல இருக்கிறவருக்கு சாதிக்க போறான்னு அந்த கிட்ட வந்த உடனே எப்படி அந்த பெருமானுடைய திருவடிங்கிறது நம்மளை நோக்கி வருதுன்னா அவ்வளவு ஒரு பணிவோட கை கூப்பி தலை வணங்கி அதை வாங்கிக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இது அந்த சட்டாரி பெருமாளுடைய திருவடி விஷயத்துல இந்த மாதிரி நம்ம அது சாட்சாத் நம்மாழ்வார் நமக்குன்னு இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம் போகணும். காலையில அந்த குளிச்சுட்டு அந்த 2 நிமிஷம் பூஜை பண்றதுக்கு போறோம்னா எப்படி இருப்போமோ அது மாதிரி நாள் பூரா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆக்டிவா இருக்கணும், மனசுல இருக்கக்கூடிய துர்ச்சிந்தனைகள்லாம் போகணும். இந்த மாதிரி பல விஷயங்களை அதுக்குள்ள அடங்கியிருக்கு, பல தத்துவங்கள் இருக்குது. அப்படி அந்த எண்ணத்தோட நம்ம வாங்கிக்கணும். மூணாவது திருத்துழாய், அந்த துளசியோ புஷ்பமோ ஏதாவது ஒன்று பெருமாளோடது நமக்கு பிரசாதமாக கொடுக்க போறா. நிறைய பேர் நானும் பார்க்குறேன் இப்படிதான் வாங்குவார்கள். இந்த கையில அந்த அர்ச்சகர் அந்த புஷ்பத்தையோ திருத்துழாயோ இப்படி போட்ட உடனே கையிலேருந்து அப்படியே அது கீழே விழுந்துரும். இப்படி வாங்குறார்கள் இப்படி வாங்குறார்கள், ஏதோ இப்படி கொடு அப்படின்னு வாங்கினா அதை அவர் கையில போடுவார், அப்படியே அது கீழே விழுந்துரும். பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மா பாரு, ரொம்ப எனக்கு பார்க்கும்போது ஒரு பக்கம் சிரிப்பா இருக்கு, ஒரு பக்கம் பரிதாபமா இருக்கு. இந்த அம்மா இப்படி வாங்கி தந்த அர்ச்சகர் கொடுத்தார், திருத்துழாயும் அந்த புஷ்பமும் கீழே விழுந்துருது. பக்கம் நீங்க என்ன நினைச்சு வாங்குனீங்களோ தெரியலையே, இப்படி தவறுதே என்னெல்லாமோ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அம்மா. இதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் பாருங்க இதால. நீங்க அவர் கொண்டு வரும்போது நீங்க என்ன மனசுல நினைச்சீங்க? கையில கொடுக்கும்போது அந்த அம்மா அவ்வளவு குழம்பி போய் நேரம் ஜோசிக்காரனை பார்த்து 50,000 ரூபாய் செலவழிச்சு இந்த பரிகாரமா அந்த பரிகாரமா இத்தனை கூத்து நடந்துரும் அந்த இடத்துல. அனாவசியமானது. கொடுக்கறது ரெண்டே ரெண்டு துளுத்துலாயோ ஒரு புஷ்பமோ இப்படி வாங்கிட்டோன்னு வைங்களேன், யாருக்குமே பிரச்சனை இல்லை. இதுக்கு மேல கீழே விழறதுக்கு வாய்ப்பு இல்லையோ இல்லையோ. 2 4 இலை இருக்க போறது ஒரு துளசி, அதோட சேர்த்து 2 புஷ்பம் இப்படி கொடுக்க போற. ரொம்ப பழைய ஆட்கள்லாம் பார்த்தா இப்படி வாங்கிப்பா, புடவை தலப்புலையோ இல்லை உத்திரியத்துலையோ, அந்த அளவுக்குலாம் நமக்கு தெரியாட்டாலும் இப்படி 2 கையும் தாராளமா விரிக்கலாமே. இந்த போன் எல்லாம் இருந்தா எடுத்து உள்ள போட்டு மூடிட்டு 2 கையும் இப்படி விரிச்சேன்னா இப்படி கொடுக்கும்போது அது கீழே விழுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிரசாதமா இருந்தாலும் இப்படித்தான் வாங்கிக்கணும். அது பிரசாதமா இருந்தா அதை வாங்கிட்டு பிரசாதம் எந்த இடத்துல சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும்னு இருக்கு. வலது கையில் வாங்குவார்கள் இப்படியே, இதெல்லாம் தேவையில்லை. அப்ப அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறதுக்கு கோவிலுக்குள்ள நக்கக்கூடாது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. நகம் கடிக்கக்கூடாது, நக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அப்ப இப்படி வாங்கிட்டோம்னா அந்த புஷ்பம் கீழே விழாது, நீங்களும் அதை அழகா எடுத்து கண்ணில் ஒத்திக்கலாம். பெருமாள் பிரசாதம் புஷ்பமா இருந்தா கண்ணில் ஒத்தி தலையில வச்சுக்கலாம். திருத்துழாயா இருந்தா அப்படியே வாயில போட்டு சாப்பிடலாம். குங்குமமா இருந்தா நெத்தியில இட்டுங்கோ. மிச்சத்தை தயவு செய்து அந்த கோவில் செவத்துல தொடச்சிட்டு வந்துடாதீங்க. அப்ப இப்படியெல்லாம் இருக்கு. அப்ப நம்ம பூ கொடுக்கும் போதோ துளசி கொடுக்கும் போதோ இப்படி அசால்ட்டா வாங்கி அது கீழே விழுந்து அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிறவர்கள் எதேதோ சொல்லி நாம குழம்புறதோ, இல்ல சடாரி அங்கேருந்து வரும்போது நாம இப்படியே நிக்கிறது, சும்மா இப்படி தலையை குனிகிறது, இப்படி பண்றது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. தீர்த்தம் வாங்கிக்கும் போது நீங்க இப்படி கை நீட்டியோ இல்லை இப்படியோ இப்படியோ வாங்கினீங்கன்னா எல்லாம் அப்படியே வழிஞ்சிரும். இப்ப இந்த பிரசாதம் பெற்றுக்கொள்ளும் முறை அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. நாம தெரிஞ்சதோட நம்ம குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும். குழந்தைக்கெல்லாம் ஒரு 5-6 வயசு இருக்கும், இருந்தாலும் அந்த அம்மா தீர்த்தத்தை வாங்கி அந்த குழந்தையோட வாயில கொடுப்பாங்க.
வேண்டாமே. வீட்டு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு அடிக்கடி போறோம்னா அந்த குழந்தைய கையை இப்படி வச்சுக்கோ, இப்படி வாங்கு, தீர்த்தம் விடுறதா பாரு, எல்லாம் நம்மளே சொல்லி கொடுத்துடலாமே. அதனால பெருமாள் கோவில்ல பிரசாதம் எடுத்துக்கிறது, பிரசாதம் வாங்கிக்கிறதுங்கிறது இப்படித்தான் வாங்கிக்கணும். இது அவசியம் இன்னைக்கு தெரிஞ்சுட்டு இனிமே அடுத்த தடவை நீங்க கோவிலுக்கு போகும்போது இதை நீங்க கத்துக்கோங்க. இதே மாதிரி பிரசாதத்தை பவ்யமா மரியாதையோட வாங்கிக்கோங்க. நீங்க இதை 4 பேருக்கு அனுப்பிச்சு உங்க மூலமா 4 பேர் பயன்பெறும்படி பண்ணுங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.